சீர்காழி அருகே காத்திருப்பு ஊராட்சிக்கு உட்பட்ட சம்பானோடை கிராமத்தில் குடிநீர் காவி நிறமாக மாறியதால் கிராம மக்கள் வேதனை அடைந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காத்திருப்பு ஊராட்சிக்கு உட்பட்ட சம்பானோடை கிராமம் உள்ளது. இப்பகுதியில் சுமார் 40க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு ஊராட்சி சார்பில் அப்பகுதியில் சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த குடிநீர் தொட்டி மிகவும் சிதலமடைந்து காரைகள் பெயர்ந்து இரும்பு கம்பிகள் தெரியும் அளவிற்கு உள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக குடிநீர் தொட்டியிலிருந்து காவி கலந்த குடிநீர் வர தொடங்கி விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த காவி நீரை அப்பகுதி மக்கள் 2-3 முறை வடிகட்டி குடிக்க பயன்படுத்தி வந்தனர். நாளடைவில் சேறு கலந்து காவி நீர் வர தொடங்கியதால் அப்பகுதி மக்கள் அருகில் உள்ள பகுதியிலிருந்து குடிநீருக்கு தண்ணீர் பிடித்து வந்தும் காவி நீரை துணிகள் துவைப்பது மற்றும் வீட்டு பிற தேவைகளுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். சில நேரங்களில் இந்த காவி நீரை வடிகட்டி பயன்படுத்தி குடிப்பதால் வயிற்றுவலி போன்ற உபாதைகளுக்கு மக்கள் ஆளாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நிலையும் உருவாகுகிறது. இந்த நீர்த்தேக்க தொட்டியை கிராம இளைஞர்களே சுத்தம் செய்யும் சூழ்நிலையும் உருவாகியுள்ளது. ஆகையால் இப்பகுதி மக்களுக்கு ஊராட்சி நிர்வாகம் புதிதாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தூய்மையான குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் மனவேதனையுடன் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனை அரசு செவிசாய்க்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
32 வருஷமாக எங்களுக்கு தண்ணி வந்து காவி தண்ணியாக தான் வருது. அந்த தண்ணி வந்து சரி பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய இடத்துல வந்து மனு கொடுத்துருந்தோம். அதை பற்றி எந்த ஏற்பாடும் இல்லை. வடிபம்பு வசதியும் கிடையாது. ஒரே ஒரு வீட்டில் தான் தண்ணி வசதி இருக்குது. நாங்கள் தண்ணி இல்லைன்னா எல்லார் வீடும் எல்லா இந்த தெரு சம்பானோடை கிராமம் ஃபுல்லாக அந்த வீட்டுக்கு தான் போய் தண்ணி பிடிக்க போகிறோம். ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஜனங்க. ஒரு நாள் தண்ணி வரலன்னா இந்த காவி தண்ணியே குடிக்கிறோம். அந்த காவி தண்ணிக்கு கூட எங்களுக்கு நிரந்தர தண்ணி கிடையாது. டைம் தண்ணி சரியான நேரத்துக்கு எங்களுக்கு தண்ணி கிடையாது. தண்ணி இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் வந்து இப்போதைக்கு சரி பண்ணி அடிப்பம்பு வசதியும் செஞ்சு கொடுக்க சொன்னால் அது வரையும் இது மனு கொடுத்தும் எந்த இதுவும் எங்களுக்கு கிடையாது. இப்போ எல்லாரும் இந்த ஊர் இளைஞர்களாக சேர்ந்து டேங்கில் ஏறி சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க உயிருக்கு எந்த ஆபத்து இருந்தாலும் என்ன சொல்றதுன்னு தெரியல. சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, நம்மளே ஏறி செய்யுங்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த டேங்கை சரி பண்ணி கொடுக்க சொல்லுங்க. ஒரு அடிப்பம்பு வசதி எங்களுக்கு செஞ்சு கொடுக்குங்க. சம்பானோட கிராமத்துக்கு எந்த உதவி வந்தாலும் அதை சொல்றதுக்கு ஆள் கிடையாது. அப்படி அவன் யாருமே பயன்படாத அளவுக்கு தான் வந்து இந்த ஊருக்கு வர எந்த உதவியுமே எங்களுக்கு வந்து சேர மாட்டேங்குது. அது மாவட்ட ஆட்சியர் தயவு கூர்ந்து எங்கள் ஜனங்களை கொஞ்சம் பார்க்கணும். இடையில வந்து மாசம் மாசம் கூட வந்து இது மாவட்ட ஆட்சியர் வந்து ஊருக்கு குறைகளை வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்துட்டு இது வரையும் எந்த குறைகள் சொன்னாலும் அந்த குறைகள் நிறைவேற்றுறதுக்கு ஆளே இல்லை. தயவுசெய்து மாவட்ட ஆட்சியர் வந்து சம்மாநாடு ஜனங்களை கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு ஒரு டேங்க், புதுசாக டேங்க் சரி பண்ணி கொடுத்துட்டு எங்களுக்கு ஒரு அடிப்பம்பு வசதியும், அதே மாதிரி இந்த தெருவுக்கு என்ன உதவி கிடைக்குதோ அது எங்களுக்கு நேரடியாக வந்து சேர்ற அளவுக்கு இந்த மாவட்ட ஆட்சியர் ஏதாவது உதவி செய்யணும். அதுக்காக இந்த ஊர் ஜனங்கள் மத்தியில் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.